அத்தா பாருங்க.
கேளுங்க. 150 ரூபா, 160, 160, 160 ரூபா, 160 ரூபா மன்னாரங்க மீன். கேளுங்க. 800 ரூபா, 850, 800, 900 ரூபா, 910, 920, 950, 1000 ரூபா, 1050 உங்களுக்கு 1050, 1050, 1050 ரூபா.
1000 உயிர் துடிக்குது.
Right right super. 1200 ரூபா, 1200, 1200. நெல்லுப்பா ஒன்று வச்சு கேளு. 1200 ரூபா, 1250, 1300 ரூபா, 1300, 1350 ரூபா புலிக்குட்டி.
யாரு கேட்டா? இல்லையே. ஹலோ அண்ணா சொல்லுங்க தா.
கேளுங்க. 500 ரூபா இல்லைங்க, 500 ரூபா, 500 ரூபா, 500, 500 ரூபா, 500 ரூபா எடுத்துக்கணும் மாமா.
இறால் வந்துக்கிட்டு இருக்கு. இறாலு
ஃபர்ஸ்ட் 500 ரூபா மாமா.
கிலோ 650 ரூபா போகுது. அதான் சரியான கூட்டம்.
மாமா கேளுங்க 500 ரூபா.
அது பொங்கல் கோவி மாதிரி கோவி கூட்டம்னு சொல்கிறது இன்னைக்கு தான் இருக்கு.
வீரா மாமா 500, 500.
கோவி மாதிரியே இருக்கு.
கேளுங்க. 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 310, 320, 350 ரூபா. நீங்க எடுங்க.
அரை இல்லை அரை கிலோ 350 ரூபா போகுது இறாலு.
அண்ணா பேர் சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு தனியாக தரேன். அண்ணா எல்லாருக்கும் நண்டு ஆள் வரேன். கோபி 350 கோபி.
கேளுங்க. 700 ரூபா, 710 ரூபா, 710, 710 ஆளு, 710, 710 ரூபா அப்படிங்க. குட்டி புலி 710 ரூபா குட்டி புலி.
அண்ணா நாகேந்திரன் யாருண்ணே?
உயிராளி 800 ரூபா, 710 ரூபா, 50 ரூபா, 800 அப்படிங்க. பேரு அண்ணா பேரு நாகேந்திரன்.
சொல்லுங்க. நாகேந்திரன்.
அப்புறம் ஆள் வராது, மீன் தான் வர.
850. அண்ணா ஒழுங்கா பிடிங்கண்ணே.
இப்போ திருக்கலாம் 200 ரூபா, 210 ரூபா முத்து.
இந்த ஏரியா வந்தாங்க.
இப்போ நடுவில் 500 ரூபா, 510 ரூபா, 50 ரூபா, 80, 90, 600 ரூபா, 620 ரூபா, 30, 40 ரூபா, 650 ரூபா, 60 ரூபா, பழனி அண்ணன். இப்போ திருக்க 50 ரூபா முத்து.
எல்லாம் நல்லா வேண்டிய.
இப்போ நண்டியில் கேள்வி 500 ரூபா, 510 ரூபா, 50 ரூபா, 560, 70, 80 ரூபா, 590 ரூபா, 600 ரூபா, 610 ரூபா, 620 ரூபா. பிடிங்க வேறு பிடிங்க. இப்போ நண்டியில் 800 ரூபா, 810 ரூபா, 50, 900 ரூபா, 910 ரூபா, 950 ரூபா, 950, 960 ரூபா, 970 ரூபா, சித்தப்பு 970 சித்தப்பு. ஆமாம்,
60, 170, 180, 90, 200, 200, 210, 210 வாங்க. உங்க பேர் சொல்லுங்க. வீராஜாமி என்ன இடையில வேறு பிடிக்கிறாரு? ஆ அந்த ஓடிடுச்சு நண்டு எடுத்து போறான்.
ஓடுது.
இதா இருக்கு. இது நல்ல நண்டு, இது தோணண்டு, பாத்துக்கிறீங்க. அப்புறம் என்னோட சண்டை போடக்கூடாது.
இதுவும் ராஜா தானே? இது
இதுவும் உதயகுமார் தான். கேளுங்க. 200 ரூபா, 210, 250, 260, 300 ரூபா, 310, 320, 320 ரூபா. என்னமாமா 320 ரூபா. மாமா பேர்ல எழுதுங்க. மீராமா ஒரு ஆள் வந்து காணாமே.
காசை வாங்க சொன்னல.
பிரியாணிக்கு போடலாம்.
வாங்க, 900 ரூபா.
இறால் பிரியாணி.
சபரி.
வீரா
600 ரூபா, 650, 660, 670 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 710, 720, 750 ரூபா நீங்க எடுங்க. சரி, 730 எழுதிருங்க. குட்டி புள்ளியா? குட்டி.
குதிக்குது இறாலு குதிக்குது.
குதிக்குது.
கேளுங்க, 800 ரூபாய், 810, 850, 860, 860, 870, 870, 870, 880, 900 ரூபாய் எடுங்கண்ணே. குடிங்கண்ணே, குடிங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. ஆ, சித்திக்கு, சித்திக்குப்பா, சித்திக்கு வாங்கண்ணே.
ரெண்டு செங்கனி விட்டுருக்கிறீங்க.
ஆ கேளுங்க, 50, 60, 70, 100 ரூபா, 150, 160, 200 ரூபா, 200 ரூபா, 210, 220 ரூபா நீங்க எடுங்கண்ணே. பிடிங்கண்ணே. அண்ணே, உங்க பேர் என்னம்மா முதல்ல சொன்னீங்களே? வீராசாமி.
வீராசாமி.
20. அதுக்கடுத்து பாப்பா தான். கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 150, 160, 170, 180, 180 ரூபா. முத்து போடு நண்டை முத்து
போடுறாங்க.
கேப்பா. நல்ல நண்டு, நல்ல நண்டு. கேளுங்க, 200 ரூபா, 210, 250, 260, 270, 280, 300 ரூபா பிடிங்கண்ணே நீங்க. அண்ணே, உங்களுக்கு வேற தரேனே.
300 ரூபா பேரு.
உங்க பேர் சொல்லுங்க அண்ணே. கோபி.
அவர் இதுல இருந்து வந்திருக்காரு.
ஆ கொடுப்பா. அதுக்கடுத்து காலி பண்ண எழுதிருங்க.
பாருங்க, நண்டு ஓடுது.
கேளுங்க, 800 ரூபா, 850, 850, 860, 870, 870, 900 ரூபா, 900, 900 ரூபா. உனக்கா கேட்குறேன்? 900 நில்லு வரேன், நில்லு இரு வரேன். 900 ரூபா, 910, 920 ரூபா. மாமா பேர் எழுதுங்க. என்னம்மா கொடுத்துரும்.
போடு போடு.
இல்ல இல்ல, கொடுங்க கொடுங்க, 900க்கு போடுங்க.
920,
900 900.
900 எழுதுங்க மாமா. 900 ரூபா மாமாக்கு எழுதுங்க.
போடுங்க. நம்ம
ஏதாவது ஒன்று எழுதுங்க. இந்தாங்க.
மீரா.
அதுக்கடுத்து காலி பண்ண தான் எழுதுங்க. கேளுங்க, 1000 ரூபா, 1000 ரூபா, 1050, 1060, 1100, 110, 120, 150. நீங்க கேட்குறீங்களா? 1150, 1160, 1200 ரூபா நீங்க எழுதி பிடிங்க. உங்களுக்கு தரணும் வேற. 1200 ரூபா கோபி.
அப்படி அங்கே அங்கே போடுங்க.
30 ரூபா முத்து. காக்கா, 30 ரூபா முத்து, 30 ரூபா முத்து,
முத்து போடி. என்ன குஞ்சா இருக்கு? பெருசபுரம் பறவை போட்டாரா? பெருசபுரம் பறவை போட்டாரா?
30 ரூபா முத்து.
ரொம்ப குஞ்சா இருக்கும். ஆமாம்,
ஆமாமா. ஏய் கடிக்காதடா, ஓடுறா.
எப்படி இருக்கு?
கேளுங்க, 300 ரூபா, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 360, 370, 370, 380 ரூபா நீங்க எடுங்கண்ணே.
ஆமாம்,
எவ்வளவு?
பார்த்துட்டேன்.
380.
380 பேரு.
வேற சங்கர்.
இந்த மீன் போடுவாங்க.
ஆஹா, இதான் சூப்பர் மீன்.
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி.
அம்மா மீனை பிடிச்சிட்டு வந்து புள்ளைய மீன்லாம் காணா இருக்கு.
ஆமாம்.
இது விலை நல்லா உள்ள இருக்கு, நம்மளுக்கே பிடிக்குமே. கேளுங்க, 250 ரூபா, 260, 300 ரூபா, 310, 350, 360, 400 ரூபா, 400 ரூபா, 410, 420, 450 ரூபா எடுங்கண்ணே. 450 பிடிங்கண்ணே.
யார் போட்டது? யாரு இது போட்டது?
அண்ணே, உங்க பேர் சித்திக்கு தானே?
யாரு?
அண்ணே, உங்களுக்காக தம்பி கேட்கிறேன். இவர் அண்ணன் கேட்டுக்கிட்டு இருக்காரு, போட்டி வந்துருச்சு. போட முடியாதுண்ணே, போட முடியாது.
எவ்வளவு?
450 எழுதுங்க.
அண்ணே சூப்பரான போட்டது பழனி. ஆமா கேளுங்க. 1150 ரூபா, 160, 200 ரூபா, 250, 300 ரூபா, 300 ரூபா, 1350 ரூபா. அண்ணன் பேர் எழுதிருங்க. 1350 ரூபா அண்ணன். ஆமா ஜாதா அண்ணா.
1350?
ஆமா
நாலு.
கேளுங்க. 600 ரூபா கேளுங்க. 600 ரூபா, 600, 600 ரூபா, 600 ரூபா, 600, 610, 650, 650. உங்களுக்கு வேணுமா? 650, 660, 670. நீங்க பிடிங்க. 670. உங்க பேர் சொல்லுங்க. ராஜா. அந்த ஏதோ அடம்பூர், அடம்பூர், அடம்பூர். இல்ல, உசுறு வண்டு.
வண்டு வந்து
80, 70.
50, 80. காக்கா 50ஆ?
உசுறு.
50.
அண்ணா நமக்கு எவ்வளவுண்ணே?
50, 50, 50. இந்தா சொல்லுவா
இதான் இறால், உயிர் இறால்.
அதான்
காக்கா. வண்டு வண்டு தானே?
ஆமா, இதான் உயிர் இறால்.
ஆமா உயிராளு.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
இது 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 உயிர் இல்லையா?
ஆமா ஆமா கேளுங்க. 600 ரூபா, 600 ரூபா, 610, 650, 660, 700 ரூபா, 700 ரூபா, 710, 750, 800 ரூபா எப்படிங்கண்ணே?
இந்த தவுள்
இன்னைக்கு 50 ரூபா சேர்த்து கொடுங்க எனக்கு வண்டுக்கு, நம்ம பயலுக்கு. அண்ணே எப்போ 500 ரூபாய்க்கு தான் போகும், 800 ரூபாய்க்கு போயிருக்கு. உங்களுக்கு கூட விட சொல்றான். ஏடா
அண்ணா வாளியில புடிச்சுக்கிருச்சுண்ணே, கடிச்சுக்கிருச்சுண்ணே, கையை கடிச்சுக்கிருச்சு.
அண்ணா இந்த கனவா வேணுமா? உசுறு கனவா இருக்கு, நல்லா இருக்கேன். இந்த இங்கே ஒரு 200 ரூபா எழுதுங்க அண்ணனுக்கு.
ஆ யாருக்கு?
போறேன் போறேன் அண்ணன் தாதா அண்ணன்.
உயிராவே இருக்கு.
டேய் அதை கிராக்கி அவுட் ஆச்சு, அதனால அண்ணனுக்கு சௌரியம் போடணும் தான்.
சரியா?
ஆ ஆமாம்.
தண்ணி ஊற்றி விட்டுருங்க.
ஒரு முத்து ஒரு ஃபைலை கட்டி கொடுங்க அண்ணனுக்கு.
இந்த கட்டி கொடுத்துருவோம். 900 ரூபா கொடுங்க வண்டிக்கு.
வண்டு கொடுப்போம் தாரேன் கொடுங்க. அதை என்ன இருக்கு? மீனா?
இந்த வர பாப்போம்.
இந்த பையில போடுங்க அண்ணே, இது தனியாக போடுவோம்.
உயிர் துடிக்க துடிக்க துடிக்குது, கடிக்குது.
அம்மா மீன் வந்துருக்குடா, அப்பா மீன் வேணாம்டா.
இங்க பாருங்க, பிக்கு உயிர்.
கேளுங்க. 100 ரூபாய், 100 ரூபா, 110, 120, 150 ரூபா நீங்கள் எடுங்கண்ணே. எடுங்க சார். சார் எழுதுங்க 150. ஆ உங்களுக்கு தரேன் இருங்க. இந்தா வருது வந்துட்டே இருக்கு.
அங்க என்னங்க பயிர் என்னங்க பாருங்க.
கேளுங்க. 900 ரூபா, 910, 920, 920, 950, 1000 ரூபா அண்ணன் பேர்ல எழுதுங்க. கேளுங்க. 1100 ரூபா, 1100 ரூபா, 110, 120, 150, 150, 150, 150, 1150, 1150, 1200 ரூபா எடுங்கண்ணே. ஆள் ரொம்ப இருக்கு. 1200 ரூபா அப்படிங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. அண்ணே.